உணவோடு கலந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பதனி எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த நொங்கு வரக்கூடிய பாலையை சீவிட்டு நல்லா அப்படி என்ன செஞ்சுருவாங்கன்னா, இடுக்கி விட்டுட்டு சீவிடுவாங்க. சீவிட்டு இது மாதிரி என்ன செஞ்சுருவாங்கன்னா, பதனி வந்து இப்படி அழகாக அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள், அப்படியே சொட்டுது பாருங்கள். இப்படி பதனி சொட்டிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து என்ன செஞ்சுருவாங்கனாக்கும், அப்படியே டேரெக்டாக வந்து இது அந்த மண் கலையம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கட்டிட்டோம்னா, சுண்ணாம்பு கலக்காமல் கட்டிட்டோம்னா நமக்கு வந்து கல் கிடைக்கும். சுண்ணாம்பு கலந்து அந்த அந்த மண் கலையத்துக்குள்ளே சுண்ணாம்பு போட்டு கட்டிட்டாங்கனாக்கா அற்புதமான பதனி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பதனி பார்த்திங்கன்னா அந்த வெயில் காலத்துக்கு வந்து ஒரு அருமையான ஒரு உடம்பை வந்து கூ குளுமைப்படுத்தக்கூடிய, உடலை வந்து சூட்டை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான அருமருந்து தான் வந்து பதனி வந்து. பாருங்கள், அப்படி அழகாக சுட்டுதுன்னு. ரெண்டு வகையான மரத்துலையுமே வந்து பதனி வந்து நம்ம வந்து எடுக்கலாம். ஆண் பனை மரத்துலையும் எடுக்கலாம், பெண் பனை மரத்துலையும் எடுக்கலாம். ஆண் பனை மரத்தில் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கடினமான வேலை. அதனால் பொதுவாக வந்து பெண் பனை மரம், அதான் நுங்கு காய்க்குதுல, அதில் தான் வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி இப்படி நாலஞ்சு இருக்குது பார்த்தீங்களா கதிர் மாதிரி, இதுதான் வந்து ஆண் பனை மரத்தில் வந்து வர வரக்கூடிய பதனி. ஒரே ஒரு குருத்து மாதிரி நொங்கு மாதிரி இருக்கிறது வந்து பெண் பனை மரத்தில் வரக்கூடிய அந்த பதநீர் வந்து அழகாக சுட்டுது பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே ரம்மியமாக இருக்குது. ஆண் பனை மரத்துலையுமே அந்த கருக்கு வந்து கருதை வந்து நல்லா கீறி விட்டுட்டு நாலஞ்சு வரும் கருது வந்து ஒரு அஞ்சு கருது நாலு கருதுக்கு மேலே வரும். கீறிட்டு கட்டிடுவாங்க. அந்த பாருங்கள், மண் கலையத்தை வந்து சுண்ணாம்பு போட்டு அப்படியே உள்ளே தடவிட்டு கட்டிடுவாங்க. இப்படி சுண்ணாம்பு போட்டு கட்டுறதுனால நமக்கு வந்து சுத்தமான பதநீர் வந்து கிடச்சிரும். பதநீரை ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னாக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பதநீரை வச்சு தான் பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு எல்லாமே வந்து தயார் பண்ணுறாங்க. பனை ஒரு ஆகச்சிறந்த மரம், தென்னையை விட ஆகச்சிறந்த மரம் பனை மரம். பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நொங்கு பார்த்திங்கன்னா அந்த மேற்கத்திய வளைகுடா நாடுகளில் பார்த்திங்கன்னா ஒரு நொங்கு நம்ம நாட்டு காசுக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி பதநீர் வந்து ஓலையில் தான் ஊற்றி கொடுப்பாங்க நம்ம ஊரில் பதநீரை குடிக்க சொல்லி. எத்தனை பேர் இப்படி ஓலையில் பதநீரை வந்து குடிச்சிருக்கீங்க? அதுவும் இந்த காலத்தில் வந்து எத்தனை பேர் பதநீர் குடிச்சிருக்கீங்கன்னு தெரியல. எத்தனை பேர் இந்த மாதிரி ஓலையில் குடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங் this video.
முடிந்தவரை பனை சார்ந்த பொருட்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. பனை சார்ந்த பொருட்களை வந்து வாங்கி சாப்பிடுங்க. பனை விவசாயத்தை ஊக்குவிங்க. Thank you thank you for வாட்சிங் this video. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.